நம்ம மக்கள் விரும்பும்.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
உப்புமா போட்டதை பெருமையாக பேசிட்டு காலை உணவு போட்டு படிக்க வைக்கிறேன்றப்ப. அப்போ ஒரு கேள்வி எழுதலை, சோத்து சித்தவைய கூட்டமாக நீ மாற்றிட்டேன். 60 ஆண்டுகள் ஆண்டு காலையில் ஒரு வேளை கஞ்சி குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் வர முடியல என் பிள்ளைக்கு. ஒரு அம்மா பெருமையாக சொல்லுது, எல்லாத்துக்கும் sambar dish compulsory, sambar dish கொடுத்துருவோம், எந்த வாரம் முழுக்க இருக்குது சாம்பார் ஊத்துறதுங்க. பாருங்க, இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் அந்த அம்மா பேசுது, எல்லாத்துக்கும் சாம்பார் கொடுத்துருவோங்க. சாம்பார் 5 நாள் உப்புமா தான். அப்போ என்ன காரணம்? உப்புமா கம்பெனி, அதனால உப்புமா கிண்டி போட்டுக்கிட்டு இருக்கு. ஐயோ, அவர் போயிடுச்சுன்னா என்ன ஆயிருது? இவர் அப்பா, இந்த அம்மா இவங்க தான் அம்மாவா, இவர் தந்தை, இவர் தந்தை. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவன் தமிழர் தந்தையை தந்தைன்னு சொல்ல முடியல. தமிழ் சனியன் ஒளிங்கன்னு சொன்னவன் தந்தைன்னா எப்படி? எங்க அம்மாவை ஒருத்தர் கேவலம் பேசணும் போய் தந்தைன்னு போட்ட ஒரு சமூகம் உலகத்துல எங்க இருக்கா? எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது இருக்கா? இப்படி ஒட்ட ஒரு இழி நிலையில் நின்று போயிடுச்சு இந்த சமூகம். அவர்கள் சொல்லும் போது நம்முடைய முன்னவர்களை தனித்தமிழடிகளார், மறைமலை அடிகள், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார், பெருந்தலைவர் காமராஜர், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார், இல்ல திருவிக்கா, யாராவது பாருங்க. நீங்க இப்படி ஏதாவது பேசி பார்த்திருக்கலாம் பாருங்க. யாரையாவது இப்படி முத்தமிழ் காவலர் கியாபே விஸ்வநாதம், இப்படி யாராவது நம்ம முன்னவர்களை கலந்துரையாடலில் அல்லது விவாதத்தில் அல்லது மேடைகளில் சொல்லுங்க. சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம், அப்படி யாராவது அழைச்சிருக்காங்களா பாருங்க. திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசன், அப்படி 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 யாராவது இருக்கா? சீனிவாசன், வஉசி, மாப்போசி, ஏதோ வாசி போசின்னு ஏதோ ஊசி வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப நமக்கு ஒரு வெறிம்பார் மாதிரி இவர்களை தந்தை பெரியார். இப்ப ஐயா கலைஞர், கலைஞர் பேரை கூட சொல்லக்கூடாது, கலைஞர். ஆனால் இவர்கள் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு தேசம் அடைவதுதான் ஒரு தேசிய இனத்திற்கான முழுமையான விடுதலையாக அமையும் என்று கருதி எங்களிலும் எண்ணிக்கை குறைவான 4 லட்சம் 5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனங்கள் எல்லாம் விடுதலை பெற்று பெருமையோடு வாழுகிற போது 13 கோடி மக்கள் தொகை கொண்ட பெருத்த மூத்த தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ், முதல் மாந்தன் தமிழன். 50,000 ஆண்டுகளுக்கு முத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசியத்தின் மக்கள் நாங்கள் ஒரு நாடடைந்து எமது மொழியை மீட்டு எமது இலக்கியம், வரலாற்று பெருமை, வழிபாடு எல்லாவற்றையும் பார்த்து பெருமையோடு வாழக்கூடாதா என்ற கனவிலே களத்திலே நின்று போராடிய எம்முயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்களை, பிரபாகரன் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள், திரு பிரபாகரன் அவர்கள் அப்படி சொல்றதில்லை நீங்க மற்றவர்களை. என் மேதகு பிரபாகரன் அவர்கள்னு சொன்னா இப்ப சொல்ல மாட்டேன், ஆனா சொல்லுவேன். நாங்க சொல்ல வைப்போம், வைப்போம். ஒவ்வொன்றும் இந்த திராவிடர்கள் நமக்கு வஞ்சகமாக சூழ்ச்சி செய்து வீழ்த்தினார். ஒன்று ரெண்டு இல்லை. ஜிஎஸ்டி விதிச்சது யாரு? காங்கிரஸ். விதிக்கும் போது கூட இருந்தது யாரு? திமுக. நீட்டுங்கிற தேர்வை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கொண்டு வரும்போது கூட இருந்தது யாரு? திமுக. என்ஐஏ இந்த என்ஆர்சி எல்லாம் கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கொண்டு வரும்போது கூட இருந்து கையெழுத்திட்டது யாரு? திமுக. எல்லா நச்சு திட்டமும் இவர்கள் தான். தஞ்சை நன்றாக செழிப்பாக விளைந்தால் தமிழ்நாட்டில் பஞ்சமில்லை. தமிழ்நாடு செழிப்பாக விளைந்தால் இந்தியாவில் பஞ்சமில்லை. அவ்வளவு நஞ்ச நிலம் நிறைந்த வளங்கொழிக்கும் பூமியை ஒரு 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 பெட்ரோல் இதாக இந்த மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறதாக மாற்றியவர்கள் இவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பெரிய தலைவர்களில் ஒருவராக இருக்க நம்முடைய மதிப்பிற்குரிய ஐயா TR Balu அவர்கள் மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்த போது பேட்டி கொடுத்ததற்கு நானும் அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் தான் இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு போராட்டம் வந்தவுடனே அது சும்மா சோதிக்கிறோம் நாங்கள், பரிசோதிக்கிறோம் நாங்கள், அதுக்காக கையெழுத்து போட்டேன், தெரியாம போட்டேன்னு சொன்னவர் அன்றைய துணை முதல்வர், இன்றைய முதல்வர். எல்லாம் இப்படித்தான். நிலம் வளம் எல்லாம் களப்போகிறது, மொழி சிதைந்தழிகிறது. அப்போது ஆரியன் படையெடுத்து வந்தான். ஐயா எழுதியிருக்காங்க, ஆரியன் படையெடுத்து எங்கடா வந்தான்? இப்போத்தான் வரான், வடக்கன் படையெடுத்து வரான். 1.5 கோடி பேர் உள்ள வந்துட்டான். 1.5 கோடி வாக்குரிமை பெறுகிறான். வேலை வாய்ப்பை பெறுவது கூட பிரச்சனை இல்லை, அவன் வாக்குரிமை பெறுகிறான். வாக்குரிமை பெற்றால் அவன் இந்த நிலத்தின் அதிகாரத்தை, அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். இப்போது தவிர்க்க முடியாமல் நாம் சில தொகுதிகளை மற்றவர்கள் கொடுக்க வேண்டியது வருகிறது போல, இனி ஈரோடு, பெருந்துறை, கோவை, இந்த கிழக்கு தெற்கு இந்த மாதிரி தொகுதியெல்லாம் அவர்கள் இடம் கேட்பார்கள். இங்கேயே திமுக இந்த ஜாபர்கான்பேட்டை ஜவஹர்பேட்டையில வந்து இந்தியில சோறுட்டி அடிச்சு வாக்கு கேட்கறது, இந்தியிலே பேசுகிறது. ஈரோடு கிழக்கிலே கேட்டாங்க. அவன் சொல்றான், அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் சொல்றான், அவன் ராஜஸ்தானி பீகார்ல இருந்து வந்தவன்லாம் சொல்றான், ஐயா தமிழால வந்தா வேலை கொடுக்கும் கொடுக்கும். இன்னைக்கு அவன் கூலி, நாளை அவன் முதலாளி. எல்லாம் திட்டமிட்டு பறி கொடுப்பான் திராவிட, நம்மளை ஏமாத்துவான். இப்ப குடும்ப தலைவிக்கு 1000லாம் என்ன சொல்லு? காலையில பிள்ளைகளுக்கு உப்புமா போட்டதை பெருமையா பேசிட்டு காலை உணவு போட்டு படிக்க வைக்கிறேன்றப்ப. அப்போ ஒரு கேள்வி எழுதல, சோத்து சித்தப்பைய கூட்டமா நீ மாத்திட்ட. 60 ஆண்டுகள் ஆண்டு காலையில ஒரு வேளை கஞ்சி குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் வர முடியல என் பிள்ளைக்கு. ஒரு அம்மா பெருமையா சொல்லுது, எல்லாத்துக்கும் sambar dish compulsory, sambar dish கொடுத்துருவோம், எந்த வாரம் முழுக்க இருக்குது சாம்பார் ஊத்துறதுங்க. பாருங்க, இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் அந்த அம்மா பேசுது, எல்லாத்துக்கும் சாம்பார் கொடுத்துருவோங்க, சாம்பார் 5 நாள் உப்புமா தான். அப்ப என்ன காரணம்? உப்புமா கம்பெனி, அதனால உப்புமா கிண்டி போட்டுக்கிட்டு.